எந்த ருச்சிரா ராமா ஏமி ருச்சிரா. பத்ராச்சலம் சுவாமி சொல்றார், ராம நாமத்தை விட போக்கியம் எதுவாக இருக்க முடியுங்கிறார். நமக்கு பெரிய லிஸ்டே கொடுத்துட்டார், எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்துட்டேங்கிறார். ததி கிருத முலகண்டே நவநீத முலகண்டே, தயிர் சாப்பிட்டாச்சு, பால் சாப்பிட்டு பார்த்தாச்சு, நவநீதம்னு சொல்லக்கூடிய வெண்ணையை சாப்பிட்டு பார்த்தாச்சு, இதெல்லாம் ரொம்ப ருச்சி ருச்சின்னு சொல்றாளே, அது ஒரு வாய் சாப்பிட்டேன், ஒரு பக்கம் ராமான்னு ராமநாமத்துக்கு முன்னாடி அத்தனையும் அடி வாங்கித்துன்னார். எல்லாத்தையும் சொல்றார். வாழைப்பழம் அவ்வளவு ருச்சியானதுன்னு சொல்றா, திராட்சாரசம் அத்தனை வஸ்தின்னு சொல்றா, எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்தாச்சு. ஆனா ராம நாமத்தை சொல்றச்ச கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஆனந்தம், அந்த ஒரு ருச்சியானது இது எதுலையுமே எனக்கு கிடைக்கலன்னு சொல்றார். ஏன்னார், பிரேமமே லீனநாமம்னு விட்டார். அன்போடு ராம நாமத்தை சொல்லும் பொழுது அது நமக்கு தரக்கூடிய ஆனந்தமே தனி. அப்படி ராமநாமம் தாரகம் போஷகம் போக்கியம்னு மூன்றாக நமக்கு இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த ராமநாமத்தின் மேன்மை என்னங்கிறத சொன்னால் மட்டும் போராது இல்லையா? ஏன்னா நம்மெல்லாம் கேள்வி கேட்டுடுவோம், சார் நீங்க சொல்றது ரொம்ப சுலபம், நீங்க வாழ்ந்து பார்த்திருக்கீங்களான்னு கேட்போமா இல்லையா? மனுஷ ஸ்வபாவம் அதுதானே. நீங்க வாழ்ந்து பார்த்திருக்கீங்களா, நீங்க பாட்டுல நாமாவை சொல்லிட்டு போறேளே, சொன்னா என்ன நடக்கும், நல்லது நடக்குமானா ஒண்ணும் உங்களுக்கு தெரியாதுன்னு அவள்கிட்ட சொல்லிடுவோம். ஆனா ராமதாசரை பார்த்து அந்த வார்த்தையை நம்ம சொல்லிட முடியுமோ? மகான்கள் நமக்கு வாழ்ந்து காண்பிக்கிற அந்த மாதிரி நாலு வார்த்தை நம்ம கேட்டுடப்படாதுங்கிறதுக்காகத்தான் அவ அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காண்பிக்கிறா. உடனே நமக்கு தோணும், இதோ அடுத்து நீங்க சொல்ல போறேளே, கொஞ்ச நேரத்துல அவர் காராகிரகத்துல போய் இருந்தார், ரொம்ப கஷ்டப்பட்டார் அப்படின்னு எல்லாம் சொல்ல போறேளே, ராமநாமம் சொல்லி அவர் ஜெயிலுக்கு தானே போனார் அப்படின்னு கேட்கிறவா உண்டு. ஆனா அது எல்லாமே எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சின்ன தவறு செய்தாலும் அவளுக்கு, ஏன்னா ராமன் எப்பேற்பட்டவர்னா ராஜா இல்லையா, எந்தெந்த இடத்துல கொஞ்சம் தண்டனையை கொடுக்கணுமோ கொடுத்துடுவாராம். ராமபிரான் அப்படித்தான், பக்தனாக இருந்தாலும் சில சமயம் சில தவறுகளை செய்யும் பொழுது செல்லமா ஒரு தண்டிப்பது போல தண்டிப்பாராம். வாலிக்கே அவர் அதை தானே சொல்றார், வாலிக்கு நான் தண்டனை கொடுத்தேன்னு சொல்றார். ஏன்? மாற்றான் மனைவி, அதிலும் சொந்த சகோதரனுடைய மனைவி நடத்துல அப்படி நடந்துக்கலாமா? அப்படி இருக்கும் பொழுது அவளை தண்டிப்பதுதான் தர்மம் என்று சொல்கின்றார். அவர் எப்பேற்பட்ட பக்தனா இருந்துட்டு போட்டும், எல்லா சந்தியாவந்தனத்துல இருந்து எல்லாம் பண்ணவராகவே இருக்கட்டுமே, ஆனால் கூட அவர் இந்த ஒரு தப்பு பண்ணினா தண்டனை கொடுத்து தான் ஆகணும் என்பது ராமனுடைய தர்மம். அது மாதிரி ராமதாசர் என்ன தப்பு பண்ணினார்னார், அவரே தான் கீர்த்தனையில சொல்றார், ராம சிலுக்க நொகட்டி பெஞ்சி பிரேமமாட்ட லாட நேர்பன்னார். ஒரு கிளிய வாங்கினாராம், ஒரு கிளியை அடிச்சுட்டு வந்து அந்த கிளிய கூண்டுக்குள்ள போட்டாராம்.
கூண்டுக்குள்ள அடைச்சு அந்த கிளிய பன்னெண்டு நாள் பன்னெண்டு நாள் கூண்டுக்குள்ள அடைக்கிறார். பன்னெண்டு நாள் அந்த கிளியை அடைச்சு ராம நாமத்தை சொல்லுன்னு ட்ரெயின் பண்ணிருக்கார். கிளிய ராமநாமத்தை தான் சொல்ல வச்சிருக்கார். ராமா ராமான்னு சொல்லுனா அந்த கிளி என்ன பண்ணுமா, ராமா ராம ராமன்னு சொல்லுமா. இவரை பார்த்தாலே ராம ராம்னு சொல்லுமா. கிளி பேச்சு அவ்வளவு ஆனந்தம். கிளியினுடைய ராம நாமத்தை கேட்பதாக இருந்தாலும் கிளி எங்க இருக்கணும்? கூண்டுக்குள்ள கிளி அடிக்கப்படாது இல்லையா? அப்போ பன்னெண்டு நாள் கிளிய கூண்டுல அடைச்சார். பன்னெண்டு வருஷ காலம் இவர் கூண்டுக்குள்ள இருந்தார். சரி, அதனா பன்னெண்டு நாள் வெர்சஸ் பன்னெண்டு வருஷம் அப்படின்னா ஒவ்வொரு ஜீவராசியினுடைய வயசு அப்படித்தானே. இப்போ நாயின்னு சொல்றோம், அந்த நாய்க்கு ஒரு வயசுனா கிட்டத்தட்ட அஞ்சு வயசு நமக்கு கணக்காருது. அஞ்சு பத்து வயசு கிட்ட சொல்லுவா இல்லையா? சமயத்துல அந்த நாய்க்கு ஆறு வயசுன்னு தான் சொல்லுவா, ஆனா அது உங்களை விட பெரியவா அப்படின்னு சொல்லுவா ஆத்துல இல்லையா? அந்தந்த ஜீவராசிகள் வாழ வேண்டிய காலம்னு இருக்கு. அதோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பன்னெண்டு நாளுக்கும் பன்னெண்டு வருஷத்துக்கும் சேர்ந்ததுன்னு சொல்றான். அந்த மாதிரி கூண்டுக்குள்ள ஒரு கிளி, ஒரு ஜீவராசிய யாராக இருந்தாலும் சிரமப்படுத்தப்படாதுங்கிறது தான் இந்த சரித்திரத்துல. ரெண்டாவது, நம்ம தான் அதை கட்டம்னு சொல்லிட்டு இருக்கோம். கடைசியில ராமதாசருக்கு புஷ்பக விமானம் வரும் பொழுது இது எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு ஆயாச்சு அவருக்கு. அந்த மாதிரி அவருக்கு ஒரு பெரும் பேரை கொடுக்கிறார் பகவான் என்று ராமதாசருடைய சரித்திரத்தை ஸ்மரணம் பண்ண இருக்கின்றோம். அவதார ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தா கோல்கொண்டா சமஸ்தானம் என்பது.